ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. ஆறுமுக அரங்கமகானின் குருவார அருளாசி நூல் பத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சுப்பிரமணியர் ஞானம் தந்தருளும் சூட்சும அவதாரம் எடுத்துமே ஒப்பில்லா ஓங்கார குடில் படைத்து உலக நலம் வேண்டி அருளும் அரங்கன் யானே. யானே குரோதி நங்கை திங்கள் உயர்வான முதல் குருவார அருளாசிதனை ஞான பூமியாக உலகமாகிட உரைப்பேன். நம்பிக்கை வைத்து அரங்கன் என் ஜீவதடம் ஜீவதடம் வருகின்ற உலக மக்களுக்கு ஜீவ தெளிவு ஞான பலமுடன் அவனியில் உயிர் பாதுகாப்போம். ஆபத்து கண்டமில்லா வாழ்வாய் ஓங்கி ஓங்கியே வாழுகின்ற காலமே ஓங்கார ஞானம் புரிதல் காணும். ஓங்காரன் காட்சி அடைதல் வரமும் ஓங்கார குடிலுக்கு வருவதால் கிட்ட நேரும். நேர்மையான தர்மமான வழிமுறையும் நெறிபெறலா வாழ்க்கை வாழ்ந்திடவும் வறுமை பிணி சத்ரு ருணம் அணுகா வளமும் பலமும் கண்டிடவும் நேரும். நேர்மைப்பட உலக மக்களெல்லாம் நிலமதனில் சகோதர சமத்துவமானவர்களெனும் அருமையும் ஒற்றுமை பண்பும் கூடி ஆகாத ஜாதி மத இன பேதம் குரோதம் நீங்கி நீங்கியே எல்லாம் இறை படைப்பே நில உலக இயக்கமே அவன் செயலே என ஓங்காரமே யாவும் என சரணாகதி உண்மையும் தெளிவும் பரிபூரணமாகி ஆகிய ஜீவ தயவும் பெருகி அரங்கன் என் தரும நெறியை மகிழவே ஏற்று கடைபிடிக்கும் மாண்புகள் கூடியே சிறப்பர். சிறப்பான தவ சித்தியும் கூட ஜீவ தயவால்தான் கிட்டுமென்கின்ற மறுக்கவிலா உண்மை ஏற்பாகி மனமுவந்து உயிர்கொலை நீக்கி வாழும் வாழும் மாமனிதர்களாகி இனிதே வள்ளல் என் அன்னதான சேவையில் நாலு நாளும் பொருளுதவியே நமனை வெல்லும் தொண்டராகி ஆகிய அரங்கன் என் ஆசிபட அனைவரும் பிறவா நிலை அடைவர். அகிலத்தையே மாற்றும் சக்தி பெறுவர். அரங்கமகான் யான் அருளிய குருவார அருளாசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.